ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மிஸ்டர் அருணாச்சலம் அப்படிங்கிறவர் ஒரு நீண்ட நெடிய கேள்வியை கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கான பதிலை நம்ம இதில் பார்க்கலாம். ஓவரால் ரிட்டையர்மெண்ட் பிளானில் SWP சிறந்ததா, KVP சிறந்ததா, MIS சிறந்ததா, எது கரெக்டு, எது சேஃப் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. SWP அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி MIS, KVP இது ரெண்டுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு MIS அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச monthly post office monthly income scheme, இல்லைன்னா பேங்க்கில் கூட அந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம் இருக்குது. அடுத்தது KVP அப்படிங்கிறது கிசான் விகாஸ் பத்திரம். இந்த ரெண்டை பொறுத்தளவு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பேங்க்கில் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதே இது SWP அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அட்வைசபிள் வந்து 6 to 7% அட்வைசபிளில் இருக்குது. ஒரு சில ஃபண்ட்ஸ் வந்து பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட்ஸு, ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் வந்து இந்த இதுக்கு டிவிடெண்ட் ஓரியன்டாகவும் IDCW மூலமாக ஒரு 7 to 8% கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். Can he withdraw 12,000 per month from 20 lakhs அப்படின்னு சொல்கிறாரு. 20 லட்ச ரூபாவில் என்னால் 12,000 ரூபா விட்ரா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி SWPயில் கேட்டிருக்காரு. SWP அப்படிங்கிறது எல்லாருக்கும் இப்போ பிரபலமாக தெரிஞ்சிட்டு இருக்கிற சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான். இதில் வந்து நம்ம ஒரு கார்பஸை மொத்தமாக சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு அருணாச்சலம் சார் சொல்கிற மாதிரி ஒரு 20 லட்ச ரூபா மொத்தமாக நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். இதில் இருந்து ஒரு 6%, 6%ன்னா 20 லட்சத்தில் 6% 1,20,000 ரூபா வருது. ஸோ இந்த 1,20,000 ரூபாயை மாதா மாதம் அவர் எடுத்துகிட்டு இருக்கலாம். மாதா மாதம் SWP மூலமாக அவர் எடுத்துகிட்டே இருக்கலாம். Is it advisable to invest 10,000 per month using SIP money withdrawn from SWP? அந்த 10,000-த்தை நான் எடுக்கிறேன். அந்த 10,000-த்தை எடுக்கிறதுலேருந்து நான் வந்து இன்னொரு SIPயில் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எந்த ஒரு முதலீடுமே நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நோக்கத்துக்காக நம்ம முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இந்த 10,000-த்தை டிவிடெண்ட்டாக வாங்கி, அதாவது SWPயில் எடுத்து அதை வந்து இன்னொரு ஃபண்டில் முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வி. அந்த மாதிரி பண்ண அது இந்த 10,000-த்தை எடுக்க போகிறாரு அப்படின்னா அவரோட சொந்த தேவைகளுக்காக எடுக்கிறாருன்னு அந்த ரூட் அவர் போகலாம். ஒருவேளை அது போகலை, இந்த 10,000-த்தை நான் எடுத்து நான் வேற இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டில் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருக்கு ரிட்டர்ன் அப்ராக்சிமேட்டாக எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு 2020ல் ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் அவர் போட்டிருந்திருக்காருன்னு வச்சுக்குவோம்.
SWP மூலமாக 7,20,000 ரூபா மொத்தம் அவர் விட்ராயல் பண்ணியிருப்பார். இந்த 20 லட்ச ரூபாய் அவர் இன்வெஸ்ட் பண்ணினதுலேருந்து இந்த 2025 நவம்பர் மாதத்தில் அவரோட ஃபண்ட் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 48 லட்சமாக இருந்திருக்கு. நான் சொல்கிறது ஒரு பர்டிகுலர் ஃபண்டை பற்றி மட்டும் சொல்கிறேன். அதோட ரிட்டர்னு 25% இருந்திருக்கு இந்த ஹைப்ரிட் ஃபண்டு அப்படிங்கிறதுனால. இதை அவர் அந்த 10,000 ரூபாயை எடுத்து ஒரு கொஞ்சம் ஹையர் ரிஸ்க் இருக்கக்கூடிய லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் போடுறாரு. ஹைப்ரிட்லேருந்து எடுத்து லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் அவர் போடுறாரு. அப்படின்னு அந்த 7,20,000 ரூபாயோட க்ரோத்து லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் பார்த்தீங்கன்னா 12,52,000 ரூபாய் ஆயிருந்திருக்கும். ஒருவேளை அந்த 20 லட்ச ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணி இந்த 10,000த்தை எடுத்து லார்ஜ் அண்ட் மிட்ல போட்டிருந்தாருன்னா அவருக்கு 48 ப்ளஸ் ஒரு 12, 60 லட்ச ரூபா, 60,52,000 ரூபா அவருக்கு டோட்டலாக கிடச்சிருக்கும். ஒருவேளை அவர் இந்த விட்ராயலே பண்ணலை, அப்படியே அதை இன்வெஸ்ட் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா 20 லட்ச ரூபா அப்ராக்சிமேட்டாக ஒரு 59 லட்ச ரூபா இருந்திருக்கும். 5 வருஷங்கிறதுனால ஒரு ஃப்ளெக்ஸிலேயோ லார்ஜ் அண்ட் மிட்லேயோ அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவருக்கு 62 லட்ச ரூபா கிடச்சிருந்துருக்கும். ஸோ இதுக்கு தான் நம்ம அடிக்கடி சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம என்ன பர்பஸுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. அவர் எடுத்து இந்த பக்கம் கைமாற்றி விடுற தருணத்தில் அவருக்கு 3 லட்ச ரூபா கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால முதல்ல இன்வெஸ்ட் பண்ணும் பொழுதே அடுத்த 5 வருஷத்துக்கு எனக்கு தேவையில்லைன்னா ஸ்ட்ரைட்டாகவே அந்த மாதிரி உள்ள ஃபண்ட்ஸுக்கு ஃப்ளெக்ஸிக்கோ லார்ஜ் அண்ட் மிட்டுக்கோ அவர் இன்வெஸ்ட் பண்ணிடலாம். அப்படி பண்ண வேண்டாம், நான் இந்த பணத்தை நான் யூஸ் பண்ணிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த 10,000த்தை அவர் வந்து சொந்த உபயோகங்களுக்கு வச்சுக்கலாம். 10 லட்சம் ரூபாயை வந்து கேவிபியில் போடுறது நல்ல சாய்ஸா? ரிட்டையர் ஆக போகிறேன், எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. ரிட்டையர் ஆக போகிறவங்க 10 லட்ச ரூபாயை கேவிபியில் போடுறாங்க அப்படின்னு கேவிபியோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 7.5 to 8.2 வரைக்கும் கிடைக்குது. அதில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கேவிபியோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நமக்கு எவ்ரி 5 இயர்ஸு அது மாறிட்டே இருக்குது. அதனால அந்த கேவிபியில் இன்வெஸ்ட் பண்ணுறதை காட்டிலும் அவங்க வந்து சீனியர் சிட்டிசன் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா 8.2% அவங்களுக்கு கிடைக்குது. Is investing 10 lakhs in post office MIS suitable for stable monthly income அப்படின்னு கேட்டிருக்காரு. போமிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீமில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா 7.4% தான் கிடைக்குது. அதுக்கு பதிலாக போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன் ஸ்கீமில் போட்டாங்க அப்படின்னு அந்த 10 லட்சம் ரூபாய்க்கு அவங்களுக்கு வந்து 8.2% கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் வருஷா வருஷம் அந்த வட்டி வந்து மாற்றி அமைக்கப்படுறதுனால பட்ஜெட்டின் போது அது மாற்றி அமைக்கப்படுது. அந்த அடுத்த வருஷத்துக்கான ரிட்டர்னு அடுத்த 5 வருஷத்துக்கு அவர் பயப்பட வேண்டாம். அதனால இப்பொழுதைக்கு அவர் போமிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அவர் வந்து தாராளமாக சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் அவர் இன்வெஸ்ட் பண்ணலாம். எனக்கு 20 லட்சம் ரூபாய் கடன் உள்ளது.
நான் இந்த கடனை கட்டி கடனிலிருந்து வெளியே வரவா, அல்லது இதை முதலீடு செய்துவிட்டு இஎம்ஐயை கண்டினியூ செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. ரிட்டையர் ஆகிற சமயத்தில் கடன் இருக்கிறது அப்படிங்கிறது not advisable தான் பேசிக்கலாக. என்ன, இது வந்து ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். ஒரு சைடு ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு கடன் வேண்டான்னு எதனால நம்ம சொல்கிறோன்னா, டிஸ்போசபிள் அமௌண்ட்டு கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா அவங்களால இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியாது. அதனால கடன் வேண்டான்னு சொல்கிறோம். ஒருவேளை அவங்களுக்கு பேசிவ் இன்கம்மாக வேறு சில இன்கம் வருது, வீட்டிலேருந்து வருமானம் வருது, பென்ஷன் வருமானம் வருது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மற்றும் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய டிவிடெண்ட் வருமானம் வருது அப்படிங்கும்போது அவங்க அந்த 8% இருக்கக்கூடிய லோனை வந்து என்ஜாய் பண்ணுறது better. What is the best asset allocation for a defence employee retiring with 60 lakhs அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ 60 லட்ச ரூபாயிலேருந்து ஒருத்தர் டிஃபென்ஸ் எம்ப்ளாயி ரிட்டையர் ஆகி வர்றாங்க அப்படின்னா, என்னை பொறுத்தளவு பெஸ்ட் சஜஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னா, 60 to 70% இந்த மாதிரி ஹைபிரிட் மாதிரி இருக்கக்கூடிய ஃபண்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு 10 to 15% அவங்க எமர்ஜென்சி ஃபண்டுலேயும் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ்லேயும் அவங்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு, கம்மியான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சாலும் எப்போ வேணாலும் நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அவங்க ஒரு 70-30 இல்லைன்னா 60-40 அப்படிங்கிற லெவலில் அவங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணிக்கலாம். அவங்க பெரிய லெவலில் ரிஸ்க் இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதிகபட்சம் ஹைப்ரிட் ஃபண்டுலேயோ இல்லைன்னா மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்டுலேயோ அவங்க சூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஸ்டேபிளான ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 10 லட்சம் ரூபாயை நான் எதில் முதலீடு செய்தால் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இப்போ 10 லட்சம் ரூபாயை அவர் சீனியர் சிட்டிசன் ஸ்கீமில் சேர்க்கிறாரு அப்படின்னா ஒரு 8%-ல் அடுத்த 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு 14 லட்சம் ரூபா இருக்கும். அதே இது ஒரு 12% வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஹைப்ரிட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணார் அப்படின்னு அந்த 10 லட்ச ரூபா வந்து 17,62,000 ரூபாயா இருக்கும். அதே இது 5 வருஷங்கிறதுனால ஒரு ஃப்ளெக்ஸிலேயோ ஒரு லார்ஜ் கேப்லேயோ அவர் போட்டார் அப்படின்னு 17,62க்கு பதிலாக அவருக்கு கூடுதலாக இன்னொரு 1% கூட போய் 18.5 லட்சம் ரூபா கிடைக்கும். இப்போ அதே இது அவர் வந்து அவரோட பையனுக்காக தான் போடுறாரு, அந்த பையன் வந்து கொஞ்சம் ஹை ரிஸ்க் கேப்பபிலிட்டியில் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து ஒரு லார்ஜ் அண்ட் மிட் கேப்லேயோ அந்த மாதிரி ஒரு மல்டி கேப்லேயோ அவர் போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 15% வரைக்கும் அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும் பொழுது அது 20 லட்சம் ரூபா ஆகிடும். பட் இது அவங்கவுங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களோட நோக்கத்தையும் கால அளவையும் அவங்க ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டியையும் பொறுத்து மாறுபடும். மீண்டும் நிறைய கேள்விகளோடு மீண்டும் மற்றொரு முறை சந்திப்போம். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க பணமுடன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.